ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் வேளாண்மை என்ற பாடப்பகுதி காணொலி வடிவில். அறிமுகம். வேளாண்மை அல்லது விவசாயம் என்ற அறிமுக பகுதியில் சாகுபடி மற்றும் உழுதல் என்ற இரண்டு வார்த்தைகளுக்கான பொருளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சாகுபடி என்றால் விளைநிலங்களில் பயிர்களை விளையச் செய்தல். உழுதல் என்றால் விளைநிலங்களில் மண்ணை ஏர்கலப்பை மூலமாகவோ அல்லது டிராக்டர் மூலமாகவோ விளைச்சலுக்கு தயார்படுத்துதல். இப்பொழுது வேளாண்மை பற்றிய அறிமுக பகுதியை முழுமையாக பார்ப்போம். வேளாண்மை என்பது சாகுபடிக்கு மண்ணை உழுதல், பயிர்களை வளர்த்தல் மற்றும் கால்நடைகளை வளர்த்தல் ஆகியவற்றை பற்றிய கலை மற்றும் அறிவியல் ஆகும். இது மனித குலத்திற்கு மிகவும் அவசியமானதாக விளங்குகிறது. விவசாயம் மனித நாகரிகத்தின் வளர்ச்சிக்கும் காரணமாக அமைந்துள்ளது. இந்தியா ஒரு விவசாய நாடு. நமது தேசிய வருமானத்தில், அதாவது நமது நாட்டின் வருமானத்தில் 1/3 விவசாயத்திலிருந்து கிடைக்கிறது. வேளாண் வளர்ச்சி, அதாவது விவசாய வளர்ச்சி நம் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்தியாவில் உள்ள விவசாயிகள். விவசாயி என்பவர் உணவு அல்லது நமக்கு தேவையான பொருட்களை செய்வதற்கு பயன்படக்கூடிய மூலப்பொருள்களுக்காக தாவரங்களையும் விலங்குகளையும் வளர்ப்பவர் ஆவார். இந்தியா விவசாயிகளின் நிலம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் பெரும்பான்மையான இந்தியர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ விவசாய செயல்களில் ஈடுபடுவதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இந்தியா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விவசாயிகளின் நிலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திய விவசாயிகள் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாவர். இப்பொழுது இந்த படத்திலே நீங்கள் பார்ப்பது ஒரு விவசாய நிலம். இங்கே விவசாய பணியாளர்கள் வயலில் அறுவடை செய்கிறார்கள். அறுத்த பயிர்களை மணிக்கட்டுகளாக கட்டி கொண்டு வந்து அடுக்குகிறார்கள். இவ்வாறாக ஒரு வயல் நிலத்தில் என்னென்ன பணிகளை விவசாயிகள் செய்வார்களோ அவற்றை இந்த படத்திலே நீங்கள் பார்க்கிறீர்கள்.
ஒரு ஹெக்டேருக்கும் குறைவான நிலத்தில் பயிரிடும் விவசாயிகள் குறு விவசாயிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஒரு ஹெக்டேர் என்பது ஏறக்குறைய 2.5 ஏக்கர் நிலப்பரப்பிற்கும் குறைவான நிலப்பரப்பாகும். இன்னும் சரியாக சொல்லப்போனால் ஒரு ஹெக்டேர் என்பது 2.471 ஏக்கர் நிலப்பரப்பு ஆகும். இவ்வாறாக ஒரு ஹெக்டேருக்கும் குறைவான நிலத்தில் பயிரிடும் விவசாயிகள் குறு விவசாயிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். வேளாண்மையின் வகைகள். வேளாண்மையில் பல வகைகள் உள்ளன. 1. தன்னிறைவு வேளாண்மை. 2. வணிக வேளாண்மை. 3. தோட்ட வேளாண்மை. 4. கலப்பு பொருளாதார வேளாண்மை. இந்த படத்திலே நீங்கள் பார்ப்பது ஒரு விவசாய நிலம். இதில் ஒரு விவசாயி நிலத்தை டிராக்டர் மூலமாக உழுகிறார். அடுத்து வயல் நிலத்திலே நாற்றுகள் நடப்பட்டுள்ளன. இப்பொழுது வேளாண்மையின் வகைகள் என்று நாம் பார்த்தவற்றில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலில் தன்னிறைவு வேளாண்மை. தன்னிறைவு வேளாண்மையில் முழு உற்பத்தியும் குடும்ப நுகர்வுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. குடும்ப நுகர்வு என்றால் குடும்ப பயன்பாடு. அதாவது ஒரு விவசாயி தனது நிலத்தில் பயிரிடும் முழு உற்பத்தியும் அவரது குடும்ப பயன்பாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது தன்னிறைவு வேளாண்மை. இவ்வகை விவசாயம் சிறு மற்றும் குறு விவசாயிகளால் துண்டு துண்டான நிலங்களில் மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது சிறு சிறு நிலங்களில், வயல்களில் மேற்கொள்ளப்படுகிறது. இங்கே பயிரிடப்படும் பயிர்கள் மற்றும் பின்பற்றப்படும் விவசாய முறைகள் தொன்மையானவை. அதாவது தொன்மையானவை என்றால் பழமையானவை, பழங்காலத்தில் பின்பற்றப்பட்ட முறைகள். இந்த படத்திலே நீங்கள் பார்ப்பது ஒரு விவசாயி பழங்காலத்தில் பின்பற்றப்படும் முறையான ஏர்கலப்பை, அத்துடன் 2 மாடுகளையும் வைத்து வயல் நிலத்திலே நிலத்தை உழுகிறார். இதனை தொன்மையானவை என்று பாடப்பகுதியிலே நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து வணிக வேளாண்மை. வணிக வேளாண்மை முற்றிலும் தன்னிறைவு வேளாண்மைக்கு மாறுபட்டதாகும். அதாவது தன்னிறைவு வேளாண்மையில் வயல் நிலத்தில் பயிரிடப்படும் பயிர்கள் அந்த குறிப்பிட்ட விவசாயியின் குடும்ப பயன்பாட்டிற்கு மட்டும் பயன்படக்கூடியது. வணிக வேளாண்மையில் முற்றிலும் அதனுடைய நோக்கம் வியாபார நோக்கம், வணிக நோக்கம் என்று அர்த்தம் கொள்ளலாம். அதனையே இதன் நோக்கம் சந்தையில் பொருள்களை விற்பனை செய்வதாகும் என்று நமக்கு பாடப்பகுதியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வகை வேளாண்மை நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. அடுத்து தோட்ட வேளாண்மை. ஒரு பண்ணையில் ஒற்றை பணப்பயிர் விற்பனைக்காக வளர்க்கப்படுவது தோட்ட வேளாண்மையாகும். எடுத்துக்காட்டுகள் தேயிலை, காஃபி, ரப்பர். இவ்வாறாக தேயிலை, காஃபி, ரப்பர் போன்ற பயிர்கள் ஒரு பண்ணையில் விற்பனைக்காக வளர்க்கப்படுவது தோட்ட வேளாண்மையாகும் என்று தோட்ட வேளாண்மை பற்றி நாம் இந்த பாடப்பகுதியிலே காண்கிறோம். அடுத்து கலப்பு பொருளாதார வேளாண்மை. கலப்பு பொருளாதார வேளாண்மை என்பது பயிர்களை பயிரிடுவதோடு மட்டுமல்லாமல் விலங்குகளை வளர்ப்பதையும் குறிக்கிறது. கலப்பு விவசாயத்தில் ஈடுபடும் விவசாயிகள் பொருளாதார ரீதியாக மேம்பாடு அடைந்தவர்களாக உள்ளனர். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள படங்களில் நீங்கள் இவற்றை காணலாம். வயல் நிலத்தில் பயிர்களை மட்டும் பயிரிடுவதோடு மட்டுமல்லாமல் விலங்குகளையும் வளர்க்கிறார்கள். இதனை கலப்பு பொருளாதார வேளாண்மை என்று நாம் பார்க்கிறோம். விவசாய விளை பொருள்களை விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் நேரடியாக வாங்க இந்திய உணவுக் கழகம் போன்ற நிறுவனங்களை அரசு அமைத்துள்ளது. விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் இடையிலான இடைத்தரகர்களை நீக்குவதற்காக தமிழக அரசு உழவர் சந்தையை அறிமுகப்படுத்தியது. நீங்கள் எல்லாரும் உழவர் சந்தைக்கு போயிருக்கிறீங்களா? போயிருக்கிறீங்களா? நல்லது. விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும், நுகர்வோர் என்றால் யார்? விவசாயிகளிடமிருந்து பொருள்களை வாங்குவோர். நாம் உழவர் சந்தைக்கு சென்று விவசாயிகளிடமிருந்து பொருள்களை வாங்குகிறோம். இங்கே நாம் தான் நுகர்வோர். இவ்வாறாக விவசாயிகளுக்கும் நமக்கும் நுகர்வோருக்கும் இடையிலான இடைத்தரகர்களை நீக்குவதற்காக தமிழக அரசு உழவர் சந்தையை அறிமுகப்படுத்தியது. நாம் நேரடியாக விவசாயிகளிடம் சென்று நமக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்கிறோம். அதற்காக உழவர் சந்தையை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது.
விவசாயத்திற்கான நீர்வளம். தமிழகத்தில் வற்றாத நதிகள் எவையும் பாயவில்லை. வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு பருவமழையின் மூலம் தேவையான தண்ணீரை தமிழகம் பெறுகிறது. தமிழ்நாட்டில் விவசாயம் பெரும்பாலும் நிலத்தடி நீரை சார்ந்தே நடைபெறுகிறது. மத்திய நிலத்தடி நீர் வாரியம் நிலத்தடி நீரின் நிலை மற்றும் தன்மையை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. நீர்ப்பாசனம். வேளாண் உற்பத்திக்காக நிலத்திற்கு நீர் செயற்கையாக பாய்ச்சப்படுவது நீர்ப்பாசனம் ஆகும். அதாவது வேளாண்மைக்கு தேவையான நீர் வானத்திலிருந்து மழை நீராக நேரடியாக நிலத்திற்கு கிடைப்பது இயற்கையான ஒன்று. அதுவே வேளாண் உற்பத்திக்காக நிலத்திற்கு நீர் செயற்கையாக பாய்ச்சப்படுவது நீர்ப்பாசனம் என்று பாடப்பகுதியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீர்ப்பாசனத்தின் வகைகள்: 1. கிணற்று நீர்ப்பாசனம். 2. கால்வாய் நீர்ப்பாசனம். 3. தெளிப்பானை நீர்ப்பாசனம். 4. சொட்டு நீர்ப்பாசனம். முதலில் கிணற்று நீர்ப்பாசனம். பழங்காலத்திலிருந்தே தமிழகத்தில் கிணற்று நீர்ப்பாசனம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இவ்வகை பாசனம் மிகவும் மலிவான பாசன முறையாகும். இந்த பாடப்பகுதியிலே இரண்டு படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று தொன்மையான கிணற்று நீர் பாசனம், அதாவது பழங்காலத்திலே பின்பற்றப்பட்ட முறை. ஒரு வயல் நிலத்திற்கு அருகே ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணற்றிலிருந்து பழமையான முறைகளை பின்பற்றி நீரை வெளியேற்றி வயல் நிலங்களுக்கு பயன்படுத்துவார்கள். அடுத்து நவீன கிணற்று நீர் பாசனம். வயல் நிலத்துக்கு அருகில் உள்ள கிணற்றிலிருந்து மோட்டார் மூலம் நீரை வெளியேற்றி வயல் நிலங்களுக்கு பயன்படுத்துவது நவீன கிணற்று நீர் பாசனம். அடுத்து கால்வாய் நீர்ப்பாசனம். கால்வாய் நீர்ப்பாசனம் என்பது இந்தியாவில் பின்பற்றப்படும் மிக முக்கியமான நீர்ப்பாசனமாகும். வட இந்தியாவில் உள்ள பெரும்பாலான கால்வாய்கள் வற்றாதவை. இந்தியாவின் வடக்கு சமவெளிகளான உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் பீகார் போன்ற பகுதிகளில் கால்வாய் நீர்ப்பாசனம் மேற்கொள்ளப்படுகிறது. இங்கே இரண்டு படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த படங்களில் வயல் நிலத்துக்கு அருகே ஒரு கால்வாய் இருக்கிறது. அந்த கால்வாயிலிருந்து நீரை பெற்று வயல் நிலங்களுக்கு விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. இவ்வாறு கால்வாயிலிருந்து நீரை பெற்று வேளாண்மை செய்யும் முறை கால்வாய் நீர்ப்பாசனம் என்று நாம் பார்க்கிறோம். பசுமை புரட்சி என்பது புதிய வகை விதைகள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் விவசாய முறைகளை பயன்படுத்தி பயிர் உற்பத்தியில் மகசூல் அதிகரிக்க கொண்டு வந்த ஒரு செயல்முறையாகும். தமிழ்நாட்டைச் சேர்ந்த டாக்டர் MS Swaminathan இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து தெளிப்பானை நீர்ப்பாசனம். தெளிப்பானை நீர்ப்பாசனம் என்பது மழை பொழிவு போன்ற நீர்ப்பாசன முறையாகும். குழாய்கள் மூலம் தெளிப்பான்கள், அதாவது ஸ்ப்ரே வழியாக நீர் மழை போன்று தெளிக்கப்படுகிறது. இந்த படங்களில் நீங்கள் பார்ப்பது வயல் நிலங்களில் குழாய்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. அந்த குழாய்களில் தெளிப்பான்கள் போன்ற அமைப்பு பொருத்தப்பட்டிருக்கும். அதன் மூலம் நீர் மழை போன்று தெளிக்கப்படுகிறது. இதனையே தெளிப்பானை நீர்ப்பாசனம் என்று பார்க்கிறோம். அடுத்து சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனம் என்பது ஒரு வகை நுண்பாசன முறையாகும். இம்முறையானது நீர் மற்றும் மண்ணின் ஊட்டச்சத்துக்களை சேமிக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. இந்த நீர்ப்பாசன முறையில் நீரானது குழாய்களின் மூலம் தாவரங்களின் வேர்களில் மெதுவாக சொட்டுமாறு அமைக்கப்பட்டுள்ளது. அதனை இந்த படத்திலே நீங்கள் பார்க்கலாம். குழாய்கள் மண்ணின் மேற்பரப்பில் அல்லது மேற்பரப்புக்கு கீழே புதைக்கப்பட்டிருக்கும். இதனால் நீர் ஆவியாவது குறைகிறது. கால்நடை வளர்ப்பு என்பது வேளாண்மையின் ஒரு பிரிவாகும். இறைச்சி, ரோமம், பால், முட்டை மற்றும் பிற பொருள்களுக்காக விலங்குகள் வளர்க்கப்படுகின்றன. தோட்டக்கலை என்பது பழங்கள், காய்கறிகள், பூக்கள் அல்லது அலங்கார தாவரங்களை வளர்ப்பது பற்றிய கலை அல்லது அறிவியல் ஆகும். தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பயிர்கள். தமிழ்நாடு வெவ்வேறு வேளாண் காலநிலைகள் மற்றும் மாறுபட்ட மண் வகைகளை கொண்டுள்ளது. இது பழங்கள், காய்கறிகள், மசாலா பொருள்கள், தோட்டப்பயிர்கள், பூக்கள், மருத்துவ மற்றும் நறுமண தாவரங்களின் உற்பத்திக்கு ஏற்றதாகும். தமிழ்நாட்டில் தோட்டக்கலை வேகமாக வளர்ந்து வரும் விவசாய துறையாகும்.
நம்முடைய தமிழ்நாட்டில் நெல் அதிகமான பகுதிகளில் பயிரிடப்படுகிறது. ஏனெனில் அரிசி மாநிலத்தின் முக்கிய உணவாகும். அரிசி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு மற்றும் பருப்பு வகைகள், கடலை பருப்பு, துவரம்பருப்பு, பச்சை பயறு, உளுத்தம்பருப்பு மற்றும் கொள்ளுப்பயிறு ஆகியவை முக்கிய உணவு பயிர்கள் ஆகும். இந்த படத்திலே நீங்கள் பார்ப்பது நெல், மக்காச்சோளம், உளுத்தம்பருப்பு, கரும்பு. பணப்பயிர்களில் பருத்தி, கரும்பு, எண்ணெய் வித்துக்கள், காஃபி, தேயிலை, ரப்பர், தேங்காய், எள் மற்றும் மிளகாய் ஆகியவை அடங்கும். இவைகள் பணப்பயிர்கள் என்று அழைக்கப்படுகிறது. மாம்பழம் மற்றும் வாழைப்பழம் தமிழ்நாட்டின் முன்னணி பழப்பயிர்கள் ஆகும். மல்லிகை, செவ்வந்திப்பூ, சாமந்திப்பூ மற்றும் ரோஜா ஆகியவை தமிழகத்தில் வளர்க்கப்படும் முக்கிய பூ வகைகள் ஆகும். காவிரி டெல்டாவில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான வேளாண்மை மையம் தஞ்சாவூர் ஆகும். தஞ்சாவூர் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. தஞ்சாவூர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எது? தஞ்சாவூர். தமிழகத்தில் உள்ள கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அதிக அளவில் பருத்தி உற்பத்தி செய்யப்படுகிறது. இது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. எது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது? கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது இதுவரை இந்த பாடப்பகுதியிலே வேளாண்மை பற்றிய தகவல்களை பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்த்தவற்றை மீண்டும் ஒரு முறை மீள் பார்வை என்ற பகுதியிலே சுருக்கமாக பார்க்கலாம். இந்தியா ஒரு விவசாய நாடு. இந்திய விவசாயிகள் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாவர். இந்தியாவில் பல வகையான விவசாய முறைகள் உள்ளன. நீர்ப்பாசனத்தில் 4 அடிப்படை பாசன வகைகள் உள்ளன. அரிசி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு மற்றும் பருப்பு வகைகள் ஆகியவை முக்கிய உணவுப் பயிர்கள் ஆகும். மாணவர்களே, இந்த பாடப்பகுதியை பற்றி நீங்கள் கேட்டவைகளை மீண்டும் பாடப்புத்தகத்தில் படித்து பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.